சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. புன்னகை ராமாயணம் அயோத்தியா ஸ்பந்தம் பதினாறாவது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப காட்சி என்னன்னா, முந்தைய ஸ்லோகத்தில் நாம் பார்த்தபடி ராமன், சீதை, லக்ஷ்மணன் மூவரும் பரத்வாஜ ஆசிரமத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறார்கள். பிரயாகையில பரத்வாஜரிடமிருந்து விடைபெற்று அவருடைய ஆலோசனைப்படி சித்திரக்கூட்ட மலையில் உள்ள வால்மீகியின் ஆசிரமத்தை வந்து அடைகிறார்கள். வால்மீகியை தரிசிக்கிறார்கள். அதன் பின் சித்திரக்கூட்ட மலையிலேயே வால்மீகி ஆசிரமத்துக்கு அருகிலே ஒரு குடில், ஒரு ஆசிரமம் அமைத்துக் கொண்டு அங்கே ராமன், சீதை, லக்ஷ்மணன் இவர்கள் இனிதிருக்கிறார்கள். அதே சமயம் இங்க அயோத்தியில என்னாச்சுன்னா, தசரதன் மாண்டு விட்டார். ராமன் கானகம் போன துயரத்தில் தசரதன் வானகமே சென்று விட்டார். பரதன் பின்னாடி வரான், நடந்தவற்றையெல்லாம் கேள்விப்பட்டான். எனது ராமன் அமர வேண்டிய ஆசனத்தில் நான் அமர்வதாவது, நான் போய் ராமனை அழைத்து வருகிறேன். அதுவும் ராமன் வரும்போது ராஜாவல்யோ சும்மாவா வரது, யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலாட்படை எல்லாம் திரட்டி கொண்டான். ராஜ மரியாதையோடு எங்க அண்ணாவை பட்டத்து யானை மீது அமர்த்தி எல்லா பரிவாரங்களோடு நான் அழைத்து வருவேன், ராமனுக்கு நான் பட்டாபிஷேகம் பண்ணுகிறேன்னு சொல்லி பரதன் கிளம்புகிறான். ராமன் சித்திரக்கூட்டத்தில் இருப்பதை அறிந்து கொண்டான். சித்திரக்கூட்டை மலை அடிவாரத்துக்கு பரதன் வந்துட்டான். இப்ப என்ன பண்ணா, சித்திரக்கூட்ட மலையிலே ராமன் எங்க இருக்கான்னு தெரியல. அதனால சேனையில உள்ளவர்களை எல்லாம் எல்லா புறமும் போய் தேடுங்கள்னா. அப்ப யானைப்படை ஒரு பக்கம், தேர்ப்படை, குதிரைப்படை, காலாட்படை எல்லாரும் அப்படியே சித்திரக்கூட்ட மலையின் அடிவாரத்தை சுற்றி வளைத்து தேடத் தொடங்கினார்கள். இவ்வளவு சேனை வந்தா சத்தம் கேட்கும் இல்லையா? மலை உச்சியில ஆசிரமம், அங்கேதான் ராமன், லக்ஷ்மணன், சீதை இருக்கிறார்கள். சத்தம் கேட்டு லக்ஷ்மணன் வெளியில வந்து ஒரு மரத்துல ஏறி பார்த்தான். இந்த விஷயம் நீங்க அப்படியே மனக்கண்ணுல விஷுவலைஸ் பண்ணா நன்னாவே ரசிக்கலாம். ஒரு பெரிய மலையில சின்ன ஆசிரமத்துல ஒருத்தர் இருக்காருன்னா கீழே இருக்கிற யாருக்கும் அந்த ஆசிரமம் தெரியாது. ஆனா ஆசிரமத்திலேருந்து பார்ப்பவர் கீழே இருக்கும் எல்லாரையுமே பார்ப்பார். அதனால லக்ஷ்மணன் ஒரு ம மரத்தின் உச்சியில ஏறி நின்னு பாக்குறான். பார்த்தா பரதன் பெரிய சேனையோடு வந்திருக்கான். நியாயமாவே என்ன தோணும்? ஓஹோ, பரதனுக்கு ராஜ்யத்தை அபகரிக்கணும்னு ஆசை போல இருக்கு, அதனால காட்டுக்கு விரட்டினது போதாது, மொத்தமாவே ராமனை அழிச்சுட்டு ராஜ்யத்தை பெறணும்னு நினைச்சிட்டானோ. ஆதிசேஷனான லக்ஷ்மணனுக்கு கோபம் வந்தது. சீறிக்கொண்டு ராமனிடம் வருகிறான். அப்போது ராமன் ஒரு புன்னகை செய்தான். அந்த புன்னகையைத்தான் இந்த ஸ்லோகத்தில் வில்லூர் சுவாமி வர்ணிக்கிறார். அப்போ மனத்திரையிலே இந்த காட்சியை அப்படியே நீங்கள் முன்னிறுத்தி கொள்ளுங்கள். தொலைக்காட்சி திரையிலே ஸ்லோகத்தை சேவிக்கிறேள். உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் எழுந்தருளி இருக்கும் சீதாராமர்கள் முன்பு விண்ணப்பிக்கலாமா? ஸ்லோகம்: வத்யோ மே பரத சமாகத இதோ மைவம் ஹி நேத்தும் புரீம் ஆவாம் ஆகத இத்யவேஹி யதி தே ராஜ்யஸ்பிருஹா தாஸ்யதி இத்தம் லக்ஷ்மணம் உத்தரேண வச்சசா சாகூதம் அவ்ரீடயன் என் மந்தஸ்மிதம் ஆதனோது பகவன் தத்வன் முகே ஜிரும்பதே என்பது ஸ்லோகம். இதன் பொருள் என்னன்னா, ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் உரையாடல் வடிவிலேயே வில்லூர் சுவாமி அமைக்கிறார். லக்ஷ்மணன் வேகமா வந்து சொல்றானா, நான் மரத்துல ஏறி பார்த்துட்டேன், வத்யோமே பரதஹா சமாகதஹா இதஹா, பரதன் இங்கே வந்திருக்கிறான், போர் தொடுத்து வந்திருக்கிறான், வத்யஹா அவன் என்னால் கொல்லப்பட போகிறான், நான் அந்த பரதனை கொல்கிறேன், என்ன ராமனையே அழிக்கலாம் நான் நினைச்சுன்னு வந்துட்டான், அந்த பரதனை நான் அழிக்கப் போகிறேன் என்று லக்ஷ்மணன் Rama உன்னை பார்த்து வீர ஆவேசத்தோடு சவால் விட்டான். ஆனா Rama, நீ அப்போது லக்ஷ்மணனை பார்த்து பொறுமையோடு பதில் சொன்னாய், இல்ல லக்ஷ்மணா, மைவம் ஹி, நிச்சயமாக என் பரதனை பத்தி எனக்கு தெரியும். ராமன் சொல்றான் லக்ஷ்மணன்ட்ட, பரதன் அப்படி செய்வானாடா, என் பரதனை பத்தி எனக்கு நன்னா தெரியும். நேத்தும் புரீம் ஆவாம் ஆகதஹா இத்யவேஹி, பரதன் சண்டை போட வரல, அவன் நாட்டுக்கு திரும்பி வந்து நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டிருப்பான், நான் காட்டுக்கு வந்திருக்கேன்னு அறிந்து கொண்டு நம்மளை மீண்டும் அழைத்து செல்ல, என்னைன்னு மட்டும் ராமன் சொல்லல, லக்ஷ்மணனையும் சேர்த்துட்டான், நம்மளை மொத்தமா நாட்டுக்கு அழைத்து செல்லத்தான், உன்னையும் என்னையும் சீதையையும் நாட்டுக்கு அழைத்து செல்லத்தான் பரதன் வந்திருக்கான், பரதன் மனசு என்னங்கிறது எனக்கு தெரியும் என்று எதி எதித்தே ராஜ்யஸ்பிருகா தாஸ்யதி என்று சொல்லிவிட்டு அதுக்கு மேல ஒரு வார்த்தை ராமன் சொன்னானா, லக்ஷ்மணா நீ என்னமோ பரதனை கொல்ல போறேன் அழிக்க போறேன்லாம் சொல்றியே, ஒருவேளை லக்ஷ்மணா உனக்கு ராஜ்யத்துல ஆசை இருந்தா சொல்லு, அத பரதன் கேட்டாலே கொடுத்துடுவான், அதுக்கு ஏண்டா பரதனை அழிக்கணும்னா. அதாவது எவ்வளவு அழகான விஷயம் பாருங்கள், பரதன் நிச்சயமா என்னை கொல்ல வரப்போவதில்லை, அது உனக்கும் தெரிந்திருக்க வேண்டும், அதை மீறியும் நீ பரதனை கொல்ல போறேன்னு சொல்றேன்னா அப்போ ஒருவேளை லக்ஷ்மணா உனக்கு என்ன ராஜ்யத்தில ஆசை, அதனால் பரதனை கொல்லணும்னு நினைக்கிறியா? உனக்கு ராஜ்யத்தில் ஆசைன்னா சொல்லிடுப்பா, அதுக்கு பரதனை கொல்ல வேண்டாம், நீ கேட்டாலே பரதன் கொடுத்துருவான்னா. இப்படி இத்தம் லக்ஷ்மணம் உத்தரேண வச்சசா சாக்கூத்தம் ஆவ்ரீடயன், Rama இப்படி நீ பேசியவாறே லக்ஷ்மணன் வெட்கப்பட்டு தலை குனிந்து விட்டானாம். அடடா, பரதனை போய் நாம தப்பா நினைச்சிட்டோமே என்று லக்ஷ்மணன் வெட்கத்தில் தலை குனிந்தான். அந்த நேரத்தில் என் மந்தஸ்மிதம் ஆதனோது பகவன் தத்வன்முகே ஜிரும்பதே, அப்போது நீ எந்த ஒரு புன்னகை செய்தாயோ அந்த புன்னகை தான் Rama இப்போதும் உன்னுடைய முகத்திலே விளங்கி கொண்டிருக்கிறது, அப்போது நீ பூத்த புன்னகை என்று வர்ணிக்கிறார் வில்லூர் சுவாமி. அப்போ இந்த ஸ்லோகத்தின் கருத்து என்ன அப்படின்னா, லக்ஷ்மணன் கோபத்தோடு அந்த பரதனை கொன்னுடுறேன்னா, ராமன் சொன்னான், பார்ப்பா அவன் நம்மளை அழைத்து செல்லத்தான் வந்திருக்கிறான், அவனை போய் கொல்றேங்கிறியே அப்படின்னா ஒருவேளை உனக்கு ராஜ்யத்துல ஆசை போல இருக்கு, அதை நீ கேட்டாலே பரதன் கொடுத்துருவானே, அதுக்கு எதுக்குடா நீ பரதனை கொல்லணும்னு சொல்ல லக்ஷ்மணன் வெட்கப்பட, Rama அப்போது நீ புன்னகை செய்தாயே அந்த புன்னகை தான் இதுன்னு ரசிக்கிறார் வில்லூர் சுவாமி. அந்த மூன்று விஷயங்கள். ஒண்ணு, இந்த புன்னகைக்கான காரணம் என்னன்னா, பரதனுடைய பெருமையை நினைத்து ராமன் பூத்த புன்னகை. ஏன்னா பரதன் என்ன நினைப்பான் என்ன செய்வான்ங்கிறது ராமபிரானுக்கு நன்னா தெரியும். அதனால சேனையோடு சுற்றி வளைத்தாலும் கூட அவன் என்னை அழைத்து செல்லத்தான் அப்படி செய்கிறான்ங்கிறத எவ்வளவு அழகா ராமன் புரிந்து வைத்திருக்கிறான். அந்த பக்தனுடைய மனத்தை எண்ணி, பரதனுடைய பெருமையை எண்ணி, பெருந்தன்மையை எண்ணி ராமன் பூத்த புன்னகை இது. ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு உணர்த்தும் செய்தி என்னன்னா, எந்த ஒரு பக்தரையுமே நாம தப்பா நினைக்க கூடாது, அபச்சாரப்படக்கூடாது. ஏன்னா இங்க கூட நாம நினைப்போம், இது என்ன லக்ஷ்மணன் இப்படி பரதனை கொல்கிறேன்னு சொல்லலாமா, தப்புதானே. திரும்ப ராமன் லக்ஷ்மணனை பார்த்து உனக்கு ராஜ்யத்தில் ஆசையான்னு கேட்கிறானே, இது என்ன ஏதோ நம்ம வீட்டுல உள்ள அண்ணா தம்பி மாதிரி இவர்களே இப்படி பண்ணலாமான்னு. தயவு செய்து அந்த கோணத்தில் பார்க்கவே நாம கூடாது. இது லக்ஷ்மணன் பண்றான்னாலும் ஒரு பாகவதரிடம் அபச்சாரப்பட்டால் அது பகவானுக்கு பிடிக்காதுங்கிறத நமக்கு உணர்த்தணுங்கிறதுக்காக லக்ஷ்மணன் இப்படி பண்றானே ஒழிய, லக்ஷ்மணனுக்கு பரதன் மீது கோபம் அல்லது பரதன் மீது பொறாமை, வெறுப்பு, பகை, தயவு செய்து நாம் அப்படியெல்லாம் நினைச்சுடவே கூடாது. இருவருமே உயர்ந்த Rama பக்தர்கள். மேலும் லக்ஷ்மணன் ஒருவேளை இப்படி பரதன் வந்துட்டான் ஆபத்துன்னு சொல்றான்னா அதுக்கு என்ன காரணம்னா, பரதன் மீது பகையோ பொறாமையோ காரணம் கிடையாது, ராமன் மீது உள்ள பொங்கும் பரிவு காரணம். இப்போ நந்தகோபன் என்ன பண்ணுவார், ஒரு எறும்பு கிருஷ்ணன் பக்கத்துல வந்தாலும் ஈட்டியால போய் குத்துவாராம். ஏன்னா கிருஷ்ணனுக்கும் ஒன்னும் ஆகக்கூடாதேங்கிற பரிவு. அது போல ராமன் மீது உள்ள அந்த அன்பினாலே ஐயோ சேனை வந்துடுத்தே, எங்க அண்ணாவுக்கு ஒண்ணு ஆயிட்டா என்ன பண்ணுவேன்னு லக்ஷ்மணன் பயந்தானே ஒழிய, அதனால அதை நாம வேற கோணத்துல இவனுக்கும் அவனுக்கும் இப்படியெல்லாம் நம்முடைய லெவல்ல இதை பார்க்க வேண்டாம்ங்கிறது அடியனுடைய தாழ்மையான பிரார்த்தனை. ஆக மொத்தம் இந்த புன்னகை தெரிவிக்கும் செய்தி என்னன்னா, என்னைக்குமே ஒரு அடியார்ட்ட நாம் அபச்சாரப்படக்கூடாது. ஒரு பக்தரை பார்த்து அவர் இப்படி, அவர் அந்த மாதிரி செஞ்சுட்டார், இதெல்லாம் நாம சொன்னா பகவான் அதுக்கு பதிலடி கொடுப்பான். அதனாலதான் இந்த பரதன் தப்பு பண்ணிட்டான், கொல்ல போறேன்னு லக்ஷ்மணன் சொன்னப்போ, ஏண்டா உனக்கு ராஜ்யத்தில் ஆசையா, அதை கேட்டாலே கொடுத்துடுவானேன்னு அந்த வார்த்தையை திரும்ப ராமன் சொன்னானே, எதுக்கு அப்படி சொல்லி ஏன் வெட்கப்பட வைத்தான்னா, என்னைக்குமே ஒரு பக்தர் யாரையுமே நாம குறைச்சு பேசக்கூடாது. குறிப்பாக மகா பக்தர்கள், ஞானிகள், இறையருள் பெற்றவர்கள், அவளெல்லாம் நாம என்னைக்குமே குறைத்து பேசக்கூடாது, இழிவுபடுத்தக்கூடாது, அவள்கிட்ட அபச்சாரப்படக்கூடாது. அப்படி செய்தால் இறைவன் நம் மீது கோபம் கொள்வான். அதை புன்னகை வாயிலாக ராமன் உணர்த்துகிறான். மூன்றாவது, இந்த புன்னகையால் இதை ரசித்து இது இந்த ஸ்லோகத்தை சேவிக்கும் அடியார்கள் அவர்களுக்கு என்ன பலன்? வாங்க ஸ்லோகத்தை சேவிச்சுட்டே பார்த்துடுவோம். வத்யோ மே பரத சமாகத இதோ மைவம் ஹி நேதும் புரீம் ஆவாம் ஆகத இத்யவேஹி யதிதே ராஜ்யஸ்பிருஹா தாஸ்யதி இத்தம் லக்ஷ்மணம் உத்தரேண வச்சசா சாகூதம் ஆவ்ரீடயன் என் மந்தஸ்மிதம் ஆதனோது பகவன் தத்வன்முகே ஜிரும்பதே என்ற ஸ்லோகத்தை தினந்தோறும் சொல்லி ராமனை வழிபடுவோருக்கு குடும்பத்தில் உள்ள மனக்கசப்புகள் நீங்கும். நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் நீங்கி அண்ணன் தம்பி ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமை என்பது சீதாராமர்கள் அருளாலே நன்கு வளரும். நன்றி, வணக்கம்.